அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலோட 4வது பாட்காஸ்ட் எபிசோடுக்கு உங்களை வரவேற்கிறோம். அதுல இன்னைக்கு டாபிக் ஆனிமே பொறுத்த வரைக்கும் நிறைய சூப்பர் மூமெண்ட்ஸ், வாவ் மூமெண்ட்ஸ், பார்த்த உடனே அட்டட்டே என்ன பவர்ஃபுல்லான மூமெண்ட் பார்த்த உடனே எல்லாருக்கும் ஃபீல் ஆகிற மூமெண்ட்ஸ் நிறைய இருந்திருக்கும். அந்த மாதிரி இல்லாம ஒரு சாதாரணமான மூமெண்ட், கேஷுவலான மூமெண்ட் அப்படின்னு ஃபீல் ஆகுறதுலயும் ஏதோ ஒரு விஷயம் அடடே இது கொஞ்சம் அப்பீலிங்கா இருக்கே அப்படின்னு நமக்கு என்னெல்லாம் ஃபீல் ஆயிருக்கு, அந்த மாதிரி சில மூமெண்ட்ஸ் எல்லாம் எங்களுக்கு என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பெருசா ரேங்க் எல்லாம் இல்லாம மேலோட்டமா அப்படின்னு சொல்லி உங்க கூட ஷேர் பண்றது தான் இந்த வீடியோ.
இதுல நான் வந்து ஃபர்ஸ்ட் மூமெண்டா வழக்கம் போல டிராகன் பால் இருந்தே ஆரம்பிக்கலாம். ராட்டிஸ் வருவான், கோகுவும் பிக்குலோவும் சேர்ந்து சண்டை போடுவாங்க. First time special beam cannon போடுவான். அந்த ஃபர்ஸ்ட் டைம் ஸ்பெஷல் பீம் கேனனுக்கு பயங்கரமா பில்டப் கொடுத்து அது சரியான கிராஃபிக்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. ஆனா எனக்கு அந்த அந்த வாவ்னு பார்த்து முடிக்கிறதுக்குள்ள அடுத்து என்ன தெரியுமா, ராடிஸ் அதை டாச் பண்ணிடுவான். எனக்கு யாரா நீ?
இவ்வளவு பில்டப் பண்ணமே, ஒரு இடத்துல நிக்க மாட்டே நீ.
இது வந்து டிராகன் பால்சில எனக்கு ஒரு பில்டப் கொடுத்து டக்குன்னு உடனே பிரேக் பண்ணுது. உனக்கு ஏதாவது
யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி வேற ஏதாவது இருந்தா இறக்கி விட்டீங்கன்னா
ஹண்ட்ரட் கை வைக்காம இருந்தா எப்படி? அந்த பவர் ஸ்கேலிங் மொமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சிலதெல்லாம் இருக்கும். அதாவது ஃபைட் கிடையாது, ஏன்ட்ட வச்சுக்காத அப்படின்னு சொல்ற மாதிரி. இலூமி இருக்கான்ல,
ஆ ஆ ஆ ஆ ஹிசோக்காவோட பேசிட்டு இருக்கிறப்போ
பேசிக்லி என்ன ஆகும் அப்படின்னா, ஹிசோக்கா வந்து ஆரம்பத்துல இருந்தே நான் இவங்களை கொன்றுவேன் கொன்றுவேன் இருப்பான். இவங்கிட்ட வந்து நான் வேணா கொன்றுட்டேன் இவன் கேட்கறப்போ ஒரு நிமிஷம் அவன் கூலை விட்டுட்டு சல்லுன்னு சொல்லிட்டு அவன் பவர் என்ன அப்படின்னு காட்டுவான். அதை அப்படியே கம்மி பண்ணிட்டு நார்மல் ஆயிடுவான். ஏன்னா மித்தவங்க கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அது வந்து ஒரு ரேஜ் மூமெண்ட்னு கூட நான் சொல்ல மாட்டேன். பட் அது ஒரு ஹை லெவல்ல தம்பி என்கிட்ட வச்சுக்காத அந்த மாதிரி ஒரு மூமெண்ட் வச்சுக்கோங்க.
நல்ல மொமெண்ட். இப்ப நான் சொல்ல போற சீன் பாத்தீங்கன்னா டாரி டாரி அப்படின்ற ஒரு ஆனிமே, ஸ்கூல் கேர்ள்ஸ் பாய்ஸ் எல்லாம் சேர்ந்து இருக்க மாதிரி ஒரு யூத்ஃபுல்லான ஸ்லைஸ் ஆஃப் லைஃப். அதுல வந்து ஒரு பொண்ணு இருப்பா, ஹார்ஸ் ரைடிங் பண்ணணுங்கிறது அவளோட பேஷன். அதுக்காக வந்து நிறைய எஃபர்ட்லாம் போட்டுட்டு இருப்பா. ரொம்ப ஒரு ஹை எனர்ஜிக்கெல்லாம் ரொம்ப பாசிட்டிவா இருக்கிற மாதிரிலாம் அந்த மாதிரி காட்டியிருப்பாங்க. டுவர்ட்ஸ் ஒரு 8th எபிசோடோ 7th எபிசோடோ போகும்போது அந்த பொண்ணு வந்து ஆல்மோஸ்ட் ரொம்ப டல் ஆயிடுவா. Towards the end of the எபிசோடோ இல்லைன்னா அதுக்கு அடுத்த எபிசோட் கிட்டேயோ வரும்போது தான் வந்து ஒரு சின்ன விஷயம் சொல்லுவாங்க.
அவளுக்கு வந்தது பேரு கேன்சர் அம்மா, அது குணப்படுத்த முடியும்.
அதான் இந்த மாதிரிதான் ஏதாவது யோசிச்சு வச்சிருப்பாங்களோன்னு நினைச்சு நானும் கொஞ்சம் பீதி ஆனேன். ஆனா அதோட இம்பாக்ட் ஃபீல் ஆச்சு. அதாவது என்னன்னா, அவ வந்து அந்த ஹார்ஸ் ரேசிங் போறதுக்கு அவளோட ஹைட்டுக்கு she is a little bit over weight, participate பண்ண முடியாது. ஸோ வெயிட்டை குறைக்கணும் வெயிட்டை குறைக்கணும் வெயிட்டை குறைக்கணும்னு சொல்லிட்டு ஃபுல் டைம் டயர்டாவே அப்செட்டாவே அப்படியே உட்காந்துருப்பா. ஒரு ரொம்ப மைனரான ரிவீல் தான் அது, எனக்கு ரொம்ப மெமரபுளா இருந்துச்சு.
சரி, ஸ்லைஸ் ஆஃப் லைஃப்னு வந்துட்டோம். அப்புறம் இதை தொடாம இருந்தா எப்படி? ஏஹரி
I mean அதானே. சரி, நானும் யஹரி ஒண்ணு வச்சிருக்கேன். ஆனா உன் யஹரி என் யஹரியும் வேற யாரா தான் இருக்கும். கண்டினியூ.
இல்ல எனக்கு என்னமோ ஒன்னா இருக்குன்னு நினைக்கிறேன், பாப்போம்.
வாய்ப்பே இல்லை, உனக்கு தான் முதல் சீசனோட முடிஞ்சு போச்சே.
இல்ல இல்ல, எஹரியில ஒரு சீசன் தான் இருக்கு.
அதான் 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 அதான். இதோட நம்ம பேசின அத்தனை பாட்காஸ்ட்லயும் பேசி இருக்கிற வார்த்தை இதுதான். நியாயப்படி நம்ம பாட்காஸ்டோட பேர் வந்து யஹரியில ஒரு சீசன் தான் இருக்குன்னு வச்சிருக்கணும். அதனால மேற்கொண்டு இழுக்காம மேட்ருக்கு வந்துருவோம். சொல்லு.
அவங்க வந்து கேம்புக்கு போவாங்க. இவன் வந்து அந்த கேம்ப்ல சின்ன பசங்களை பார்ப்பான். பார்த்ததும் அவன் சொல்லுவான், is a loner. ஒவ்வொரு கிளாஸ்லயும் ஒரு குரூப் இருக்கும். அந்த குரூப் இருக்குங்கிறத கிளாஸ்ல இருக்கிற எல்லாரும் மறந்துடுவாங்க. அந்த மாதிரி குரூப் வந்து அந்த சீக்வன்ஸை பார்த்தா அப்படி கனெக்ட் ஆகும்.
ரைட்டு.
உனக்கு என்ன மொமெண்ட் இருந்துச்சு?
3 கேரக்டர், 3 பேரும் ஒரு ஃப்ரெண்ட்லியான கெட் டுகெதர் மாதிரி மீட் பண்ணிட்டு நமக்குள்ள இருக்கிற ஆக்சுவல் ஃபீலிங்ஸ் எதையுமே அட்ரஸ் பண்ணாம சும்மா மழுப்பிக்கிட்டே இருக்கிறோம். இதை வந்து நம்ம அட்ரஸ் பண்ணிடலாமா அப்படின்ற மாதிரி கான்வர்சேஷன் வந்து மூவ் ஆகும். யூயிகாஹாமா வந்து ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அவளோட ரோல் பேசிக்கலி என்னன்னா மத்தவங்களுக்காக இறங்கி போறது. சரி இதுதானே என்னோட ரோல், நான் அதே பண்ணிடுறேன்னு அவளை அவளே பிரெயின் வாஷ் பண்ணிட்டு நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி வாய் விட வருவா. அந்த இடத்துல நம்ம அண்ணன் ஆச்சிமான் டக்குன்னு நிறுத்திட்டு 3 பேரும் சேர்ந்து ஒன்னா முடிவு எடுத்தா எடுக்கிறதா இருந்தா எடுப்பாருன்னா கிளம்புங்கடா அப்படின்னு சொல்லி முடிப்பாரு. வெயிட்டான சீன். நெக்ஸ்ட்
கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு மூமெண்ட் என்னன்னா, பெயின் ஆர்க்ல வந்து நருட்டோ ஒரு என்ட்ரன்ஸ் போடுவான். சுனாடே அவங்க கிட்ட வந்து பேசுறப்போ ககாஷி ஊர்ல இல்லையா அப்படின்னு கேட்பான். சுனாடே வந்து எதுவும் பதில் சொல்ல மாட்டா. அப்படியே பார்த்துட்டு ஐசி அப்படின்னு சொல்லி கண்டினியூ பண்ணுவான். அந்த ஒரு பாயிண்ட் ஒரு நொடி வந்து டக்குன்னு அப்பதான் கொஞ்சம் பயங்கர ஃபீல் ஆச்சு அவனுக்கு. வந்து ரியலைஸ் ஆகுறப்போ when he is no more, நம்ம சண்டை போட்ட இடத்துல இருக்கோம், literally in the middle of a war, ஒரு கம்ப்ளீட்னஸ் வந்த மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி இன்னொரு slightly kind of different from the usual anime ட்ரோப்ஸ்ல வந்து ஷிகமாரு அண்ட் சோஜி ஃப்ரெண்ட்ஷிப். எல்லாரும் அந்த கோகு வெஜிடா ரைவல்ஸா இருப்பாங்க, ஒரே கோல் அச்சீவ் பண்ணணும்னு பார்ப்பாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, இவ என் ஃப்ரெண்டு, நான் என் ஃப்ரெண்டு, அவ்வளோதான், அப்படிதான்.
அதுதானே நாட்டுல முக்காலாசி இடத்துல இருக்குது. நீங்க ஆனிமேல மட்டும் தான் வேற ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது வந்து இப்போ இந்த மாதிரி பாயிண்ட் அவுட் பண்ணாதான் அப்பப்ப ஞாபகம் வருது. கரெக்ட் தான். நெக்ஸ்ட்
இது மொமெண்ட்னு கிடையாது. ஜோரோக்கும் லூஃபிக்கும் ஈஸ்ட் ப்ளூல இருந்து பார்த்துட்டு வந்தேன்னா அங்க சேர்ந்ததப்போ ஃபர்ஸ்ட் ஃபைட்ல வந்து என்ன ஆகும், லூஃபி சண்டை போட்டுட்டு இருப்பான், ஜோரோ நின்றுட்டு இருப்பான். லூஃபி வந்து ஜோரோ நீ இதை பண்ணு அப்படிமா ஜோரோ பண்ணுவான். But over a period of time போக போக என்னாகும், லூஃபி சொல்லி ஜோரோ பண்றது கிராஜுவலா போக போக லூஃபி இப்படின்னு திரும்பி பாக்குறதுக்குள்ள ஜோரோ ஆல்ரெடி அங்க இருப்பான். அது வந்து சொல்லாம அந்த பாண்டோட குரோத்தை சொல்லுது. ஸோ இது வந்து எனக்கு ஒரு நல்ல சட்டில் மூமெண்ட்.
நெக்ஸ்ட் நான் சொல்ல போற ஒரு சட்டிலான மொமெண்ட் வந்து டமாக்கோ மார்க்கெட் அப்படிங்கிற ஒரு சீரீஸ்.
பயங்கரமான காமெடி சீரிஸ் இது.
காமெடி சீரீஸ்ன்னு சொல்ல முடியாது நானு, ஸ்லைஸ் ஆஃப் லைஃப், அது அங்கங்க காமெடி இருக்கும். சீரீஸ்ல வந்து ரெண்டு மெயின் கேரக்டர்ஸ் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சின்ன வயசுல இருந்தே ஒரு சின்ன விதமான ரொமான்டிக் ஃபீலிங்ஸ் இருக்கிற மாதிரி பையனுக்கு இருக்கும். பொண்ணுக்கு வந்து அந்த சுத்தமா அந்த நினைப்பே இல்லாம அவ பாட்டுக்கு லா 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 அப்படின்னு இருக்கிற மாதிரி ஒரு டைப். ஸோ அந்த மாதிரி கேரக்டர் வந்து நம்ம பையன் வந்து கிளாஸ்ல பொண்ணு பார்த்துக்கிட்டே இருப்பான். அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த பொண்ணோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒருத்தி இருப்பா. அவளுக்கு வந்து அந்த பொண்ணு மேல லைட்டா ஒரு க்ரஷ் இருக்கும். அவ வந்து இந்த பையனை பார்த்துட்டு, கேட்கறேன்னு தப்பா நினைக்காத, நீ அவளை பார்த்துக்கிட்டே இருக்கதானே அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா அப்படியே பிளண்டா ஒரு செகண்ட் கேட்பான். கேட்டுட்டு இவன் ரியாக்ஷனுக்கு வந்து திணறுவான், என்னது இல்லையே அப்படின்னா அவ பதிலுக்கு பதில் அவ ஸ்ட்ராங்கா இல்ல இல்ல நீ பார்த்த அப்படின்னு அடம் பிடிப்பா. அந்த ஒரு கியூட்டான மொமெண்ட் பயங்கரமா.
டேய் ஒண்ணுமே கேட்கல, ஒண்ணுமே கேட்கல.
எனக்கு கேக்குது.
சிவகாமி இப்ப கேட்டுச்சா கேட்கல
சரி, ரெக்கார்டிங்ல இது வந்துச்சா இல்லையான்னு தெரியல, அதனால மறுபடியும் பேசிடு.
மறுபடியும் எல்லாம் என்னால பேச முடியாது, அதுக்கு ரெண்டாவது ஈவெண்ட் சொல்றேன். சப்போஸ் கேட்டுச்சுன்னா அந்த ஈவெண்ட், கேட்கலன்னா ரெண்டாவது ஈவெண்ட் கேளுங்க. ஒரு நாள் ஃபுல்லா மார்க்கெட் எல்லாம் காலியா இருக்கும், எல்லாம் ஃபெஸ்டிவலுக்காக எங்கேயோ பக்கத்துல எங்கேயோ போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். திடீர்னு அவளுக்கு வந்து ஒரு மாதிரி பிரெத் கண்ட்ரோல் வந்து லூஸ் ஆக ஆரம்பிக்கும். எங்க எங்க எல்லாரையும் காணோம் எல்லாரையும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போவா. அந்த மொமெண்டோட இம்பாக்ட் என்ன அப்படின்னு பார்த்தா, சின்ன வயசுல அவங்க அம்மா வந்து லைக் இறந்த டைம்ல மார்க்கெட் இந்த மாதிரி தான் வந்து எல்லாரும் அவங்க அம்மாவை பாக்குறதுக்கு என்ன ஆச்சுன்னு பாக்குறதுக்கு போயிட்டு ஹெல்ப் பண்றதுக்கு அதுக்கு வந்து மார்க்கெட் எம்டியா இருந்திருக்கும். ஸோ மறுபடியும் மார்க்கெட் கம்ப்ளீட்டா எம்டி ஆன உடனே அவளுக்கு வந்து அது ஒரு விதமான மைல்டு ட்ராமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி அது வந்து கிளிக் ஆனது. Oh that is my moment. Next யாருப்பா?
அப்படி இல்லடா, அன்ட்ரெக்ஸ் ஹண்ட்ல அந்த ஆண்ட் கிங் வெர்சஸ், ஐயோ அவன் பேர் என்னடா, அந்த ஹெட் ஒருத்தர் இருப்பாங்கடா, வயசான ஆளு, நெத்தரம், ரெண்டு பேருக்கும் சண்டை நடந்துகிட்டு இருக்கோம்.
ஹெட்டரோ.
அந்த சண்டையில இவன் அந்த புத்தாஸ் 1000 ஆம் ஃபர்ஸ்ட் டைம் காட்டுவான். ஒரு 2-3 தடவை பண்ணதுக்கப்புறம் இவன் அந்த ஆண்ட் கிங் ஓகே நீ இதுதான் பண்ண போறேன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, நீ அடுத்தது நான் இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தேன்னா நான் அவன் கையை வெட்டிடுவேன், எங்கே முடிஞ்சா பண்ணுன்னு சொல்லுவான். சொன்ன மாதிரி வெட்டிடுவான். அதெல்லாம் நல்ல பிரச்சனை இல்லை. அது முடிச்சதுக்கப்புறம் ஒரு சின்ன கான்வர்சேஷன் போகும், அதுதான் சூப்பரா இருக்கும். இப்போ எப்படி நீ ப்ரே பண்ணுவ அப்படின்னு அவன் கேட்பான். ஆண்ட் கிங் கேட்கறப்போ அவன் திரும்ப சொல்லுவான், who needs hands to pray அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த புத்தாவை எடுப்பான். சூப்பரா இருக்கும் அது. நான் உன்னை வந்து உன்னை வலுக்கட்டாயமா நிப்பாட்டி நான் கேட்கற மாதிரி சொல்லி ஆகணும். நீ ஃபேரி டெய்ல ஒரு மூமெண்ட் சொல்லணும். இப்போ
இன்னைக்கு வீடியோவோட கம்ப்ளீட் ஆன்டி தீசிஸ் தான் ஃபேரி டெய்ல் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அதுல ஏதாவது சொல்லணும் அப்படின்னா மேபி லாக்ஸஸ் சொல்லலாம். விஷயம் தெரியாதவங்களுக்கு என்னன்னா, லாக்ஸஸ் தான் வந்து ஃபேரி டெய்ல் க்ரூவோட நெக்ஸ்ட் லீடர்ன்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். கரண்ட் லீடரோட பேரப்புள்ள. அவன் வந்து நல்லா ரவுடித்தனமா நான் சொன்னதை கேளுங்கடா அப்படின்னு சொல்லி மிரட்டி டீமையே ஒரு பெரிய சண்டைக்கு கொண்டு வந்து நான் உங்களை ஜெயிக்க போற பார் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் தோக்கடிச்சு டீமை வந்து கான்கர் பண்ற மாதிரி ஒரு செட்டப்னு வச்சுக்கோங்க. அந்த செட்டப் ஒரு ஃபுல் ஆர்க்கு போகும். ஆர்க்கு மொத்தமும் முடிஞ்சதுக்கு அப்புறம் மொத்த கில்டு எல்லாரையும் கொல்ற மாதிரி ஒரு சூப்பர் மூவ் வச்சிருக்கேன், அந்த மூவ் நான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் பில்டப்லாம் பண்ணுவாங்க. அவன் மூவ் பண்ணுவான், சாகவே மாட்டானுங்க. என்னடா கொடுமை அப்படின்னு சொல்லி கேட்டா, தம்பி உண்மையிலேயே சாகணும்னு நினைப்பிருந்தாதான்ப்பா அந்த மூவ் ஒர்க் ஆகும், உனக்கு உன் டீம் ரொம்ப பிடிச்சிருக்கும்பா அப்படின்னு சொல்லி விக்ரமன் படம் மாதிரி அப்படி பர்ஃபார்ம் பண்ணி வச்சிருப்பானுங்க. நமக்கு அந்த டைம் பார்த்துட்டு கொல்ல கான்ல இருந்தேன். பட் இப்போ வந்து மெச்சூரிட்டி எல்லாம் வந்ததுக்கு அப்புறமா இப்பவுமே வந்து it is a cheesy execution, cheesy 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 plot point. But ஒரு மெச்சூரிட்டியோட அதை ட்ரீட் பண்ணணும்னா எலிவேஷனே இல்லாத ஒரு சட்டிலான சீனா சூப்பரா எக்ஸிக்யூட் பண்ணியிருந்திருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட ஃபீலிங்.
எக்ஸாக்டா நான் இதே மூமெண்ட் தான் நினைச்சிட்டு இருந்தேன் நீ சொல்லுவேன்னு, அதை தான் சொல்லியிருக்கேன், அதுதான் நானும் எதிர்பார்த்தேன்.
அதுதான் சொல்ல முடியும் ஃபேரி டெயில், வேற என்னத்த சொல்றது? டிராகன் வந்துச்சு சார் அப்படின்னு நான் சொல்ல முடியும். இந்த இன்னொரு ஜீவன் ரொம்ப அமைதியா இருந்த மாதிரி இருந்தது.
சொல்லு
நம்மளே 3 நாள் போயிட்டோம்னு நினைக்கிறேன்.
நானா நீங்க பயங்கர ஃப்ளோல போயிட்டு இருந்தீங்க.
இல்ல அதான் இப்படி ஃப்ளோல போனா போய்கிட்டே இருப்போம்.
சரி
அப்புறம் ஒரு மணி நேரம் நாங்க மட்டும் பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கும். நோ
அதுதான் சரி,
அப்படின்னு சொல்லுவது யார் தெரியுமா? ஹாச்சிமன் சொல்லுவான்.
ஐயோ
இங்க போனாலும் கிச்சன்லயே அது பிடிக்கும்.
நான் அடுத்த பாட்காஸ்ட்ல யாரின்றத வந்து பேண்ட் சப்ஜெக்டா மாத்த போறோம்.
எனக்கு வந்து நருட்டோல ஃபர்ஸ்ட் ஹோகாகேக்கு பில்டப் எல்லாம் நிறைய இருக்கும். காட் ஆஃப் ஷினோபி அது இதுன்னு எல்லாம் கொஞ்சம் பில்டப் எல்லாம் பண்ணுவாங்க. சரி என்னமோ பண்ணிட்டு போறாங்க, நானும் பெருசா விட்டுட்டேன், பெருசா கண்டுக்கல. ஆனா எனக்கு எப்ப ஆக்சுவலா ஒரு ஹிட் ஆச்சு அப்படின்னா, டோபிராமாவோட பேக் ஸ்டோரிக்கெல்லாம் போவாங்க. அவன் தான் வந்து இந்த மொத்த வில்லேஜும் செட் பண்ணுவான், அன்பு ஆரம்பிப்பான், இருக்கிற பாதி ஜுட்சு எவன் கேட்டாலும் நான் தான் பண்ணேன்னு சொல்லுவான். ஸோ டோபிராமா மேல வந்து ஒரு பயங்கர ஒரு ரெஸ்பெக்ட் வரும். எப்ப வந்து அது வந்து ஃபர்ஸ்ட் ஹோகாகேக்கு வந்து ஹிட் ஆகும்னா, சசுகே வந்து அந்த 5 இவங்களையும் ரீஇன்கார்னேட் பண்ணி வச்சுட்டு லீஃப் வில்லேஜ் வந்து நான் அழிக்கிறதா இல்ல காப்பாத்துறதா நான் ஒரு முடிவெடுக்கிறேன்னு பைத்தியம் சுத்திட்டு இருப்ப எப்படியோ ஏதோ அவன் தான் எல்லாம் பண்ற மாதிரி.
ஆமா,
அவ வந்து எல்லாரையும் பிடிச்சி கதை சொல்லுறாம்னு கேட்பான்.
ஒரு கதை சொல்லு ராம்.
வந்து இந்த மூமெண்ட் நடக்கிறப்ப தெரியாது நமக்கு, எல்லா பேக் ஸ்டோரியும் வந்துட்டு திருப்பி உட்காந்து ஒரு ரீவாட்ச் பாக்குறப்போ, ஏன்னா ஹஷிராமா பத்தி பெருசா வந்து ஒரு பேக் ஸ்டோரி எல்லாம் கொடுக்கவே மாட்டாங்க. என்ன பெருசா கொடுப்பாங்க, அவனும் மாதராவும் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்கன்னு கொடுப்பாங்க, அவ்வளவுதான். அப்ப டோபிராமாக்கும் பெருசா பேக் ஸ்டோரின்னு நான் சொல்ல மாட்டேன். பட் எதை கொண்டு வந்து எங்க நிறுத்தினாலும் இது டோபிராமா தான் பண்ணணும்னு வந்து நிறுத்திடும், ஹஷிராமாங்கிற பேரே வராது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஜாம்பவானையே வந்து ஒருத்த வட்ட அடிக்க ஆளுனா அப்படின்னா அப்ப அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருப்பான்.
டானுக்கெல்லாம் டான் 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 அப்படிங்கிற மாதிரி இருந்ததா?
ஆமா, அடிச்ச 10 பேரும் டாட் டாட்டா அப்படின்னு சொல்லி.
ரைட்டு, சரி, ஓகே. நான் கொஞ்சம் அப்ஸ்கியூரா போறேன். கொக்கோக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அனிமே சீரீஸ் இருக்குது. கான்செப்ட் என்னன்னா, ஒரு ஸ்பெஷல் மேஜிக் ஸ்டோன் இருக்கும். அந்த மேஜிக் ஸ்டோனை தொட்டா டைம் ஃப்ரீஸ் ஆயிடும். சுத்தி இருக்கவங்க யாரெல்லாம் இருக்காங்களோ ஒரு ஸ்பெஷல் ஃபேமிலி இருப்பாங்க. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸும் மட்டுமே வந்து அந்த டைம் ஃப்ரோசன் டைம்குள்ள மூவ் ஆகலாம். இது செட்டப். செட்டப்ல இன்னொரு எக்ஸ்ட்ரா டீடைல் என்னன்னா,
7 கல் இருக்கும், ஜாக்கி சான் இருப்பான்.
அச்சோ நீ போ போ பை பை பி போ அப்படிங்கிறது இது கிடையாது.
அது வந்து தமிழ்ல வந்து ஜாக்கி சான் பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சிச்சு. சின்ன வயசுல இங்கிலீஷ்ல பார்த்தேன், அப்போ ஒரு சும்மா ஒரு ஃபேசினேஷன் இருந்துச்சு. இப்ப திருப்பியும் வந்து தமிழ்ல பார்த்துட்டு டப் பண்ணவங்க பயங்கரமா பண்ணியிருக்காங்க.
இல்ல உண்மையிலே தீயா வேலை செஞ்சிருக்காங்க அதுல.
அது ஒரு சிலது வந்து தமிழ்ல வந்து பிடிக்கும். இத ரஷ் அவரு
பேசிக்கலி ஜாக்கி சானோட தான்.
நல்லா வேலை பார்த்துருப்பாங்க ஜாக்கி சான்.
நான் எப்படி நம்ம ஒரு நாள் ஜாக்கி சானுக்கு போடணும் பாட்காஸ்ட். ஐயோ.
போடலாம்.
So anyway, back to Jackie சான்ல இருந்து இந்த பக்கம் வந்தோம்னா, நம்ம கொக்கோ கூவோட அந்த செட்டப்ல ஒரு கேட்ச் என்னன்னா, அந்த ஃப்ரோசன் டைம்ல நீங்க யாரையாவது கொல்லணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு பெரிய ஸ்பிரிட் வந்து உங்களை கொன்றும். இன்னொரு உயிரை நீங்க ஹார்ம் பண்ணாத மாதிரி உங்களை வந்து கொன்றுங்கிறது வந்து பிச்சு. ஆல்மோஸ்ட் லாக்ஸஸ் பிலாசபி தான். ஃபேமிலியில வந்து அந்த ட்ரீயை வர வைக்கணும். இப்போ ஒரு ஆளை குத்தணும்னு ட்ரை பண்ணுவாங்க, ஆனா யாராலையுமே வந்து அந்த ஃபுல் இன்டென்ஷனோட குத்தவே முடியாது. அந்த ஸ்பிரிட் வந்து வரவே வராது. அந்த மாதிரி டைம்ல அந்த ஃபேமிலியில ஒரு கேடு கெட்ட அப்பா இருப்பான். அதாவது கேடு கெட்ட அப்பான்னா என்ன மாதிரின்னா, ஒரு எந்த வேலையுமே பண்ணாம ஓபி அடிச்சுட்டே இருந்துட்டு அப்படின்னு சொல்லி ரொம்ப செல்ஃபிஷா இருக்கிற மாதிரி ஒரு கேரக்டர். அதை வந்து ஒரு வில்லன் மாதிரிலாம் எங்கேயுமே காமிச்சிருக்கவே மாட்டான். இப்படி இருக்கிற சீன்ல எல்லாரும் மாத்தி மாத்தி கத்தியை பிடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த பொண்ணு சின்சியரா குத்தெல்லாம் ட்ரை பண்ணும், அப்ப கூட ஒண்ணும் நடக்காது. இவன் வந்துட்டு எங்க அந்த கத்தியை கூட நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலா வாங்குவான். கத்தியை பிடிக்கதான் பாஸ் செய்வான். இருக்கிறதுலே பிக்கஸ்ட் ஸ்பிரிட் வந்து பின்னாடி வந்து நிக்கும். அதாவது என்னன்னா, சுத்தி இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே வந்து எதனால நடக்குதுன்னு தெரியாது, ஆனா ஆடியன்ஸா இருக்கிற நமக்கு மட்டும் தெரியும். அடா பாவி, அவ்வளவு பெரிய கேப் மாதிரியாடா நீ அப்படிங்கறத வந்து சட்டிலா சொல்லாம சொன்னது, அது இம்பாக்ட்ஃபுல்லா சொன்ன ஒரு மொமெண்ட். இப்ப அனுப்புப்பா உன் ஃபில்லரை
இல்ல இப்ப நீ அப்ஸ்கியூரா போறதுனால நானும் அப்ஸ்கியூரா ஒண்ணு போறேன்.
அச்சுடு.
அப்ஸ்கியூர் கிடையாது எனக்கு, இது மெயின் ஸ்ட்ரீம், இது என்னோட ஃபேவரட் ஏரியா, பாரனாயா ஏஜென்ட்.
அடுத்த பேண்ட் டாபிக் தான்.
பொழந்துருவேன். பாரனாயா ஏஜென்ட்ல ஃபர்ஸ்ட் டைம் அந்த பொம்மை இருக்குல்ல, அந்த பொண்ணு அந்த பொம்மை வாங்கிட்டு வருவா.
எஸ் எஸ் எஸ்,
அந்த பொம்மை நவுந்து பேசும் தெரியுமா?
ஆமா,
அது எந்த ஒரு பவர் ஸ்கேலிங்கும் இல்ல, வேற லெவல் மூமெண்ட்.
அதெல்லாம் வந்து எதே அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
இல்ல இது வந்து எப்படின்னா எதுவுமே இருக்காது, அவ உட்காந்து வேலை பார்த்துட்டு இருப்பா, இந்த பொம்மை பேசும். உனக்கு நீ சீன் வைஸ் இவ்வளவுதான் சீன், இதுல என்ன மூமெண்ட் இருக்கு அப்படின்னு கேட்டு பாக்குறப்போ அடங்கொப்புறானே.
Yes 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 yes.
இது வந்து நீ அப்ஸ்கியூரா போனதுனால நான் இதுக்குள்ளதான் போறேன்.
Paranoia agent நம்ம சேனல்ல அப்ஸ்கியூர்னு சொன்னா எல்லாரும் அடிப்பாங்க.
நெக்ஸ்ட்
எனக்கு ஒரு சின்னதா இன்னொரு மூமெண்ட் இருக்கு. இது வந்து எஃப்எம்ஏ ராய் மஸ்டாங்க்கும், ஐயோ அந்த சின்ன பையன் பேர் என்ன, எட்வர்ட் எல்ரிக்.
ஓ, அந்த சின்ன பையனா? நானும் ஏதோ சின்ன பையனா, யார் அந்த சின்ன பையன்? இந்த சின்ன
அடி வாங்க போற நீ எல்லாத்துக்கிட்டையும்.
கண்டினியூ.
டக்குன்னு மறந்துச்சுடா.
You can't judge a man for something he can't help!
அவங்களுக்குள்ள வந்து ஒரு நல்ல கைண்ட் ஆஃப் வியர்டான ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும். ஸ்டார்டிங் வந்து பெருசா பிடிக்காது, அப்புறம் மிலிட்ரியில ஜாயின் பண்ணுவான், அப்புறம் சப்பார்டினேட் ஆவான், அப்புறம் வந்து ஈக்குவலா கன்சிடர் பண்ணுவாங்க. அந்த ஈக்குவலா கன்சிடர் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு மூமெண்ட்டை வந்து சூப்பரா காமிச்சிருப்பாங்க. ராய் மஸ்டாங் வந்து சரி ஒரு சல்யூட் அடிச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்னு வந்து கை தூக்குவான். கை தூக்கிட்டு பார்த்துட்டு ஓகே இவன் வந்து இனிமேல் ஜூனியர் மாதிரி இல்லை நம்ம பையன் ஆயிட்டான்னு சொல்லிட்டு பாதி இடத்துல அப்படியே கை இறக்கிட்டு ஹேண்ட் ஷேக் வருவான். ஹெட்டு பார்ப்பான், பார்த்துட்டு ஜாலியா அப்படியே தட்டிட்டு அவன் அப்படியே நடந்து போயிடுவான்.
இப்ப நீ வந்து எஃப்எம்ஏன்னு எடுத்ததுனால அப்ப நான் கின்னோ சாஜிக்கு போயே ஆகணும்.
ஆடங்கொப்புறானே சொல்லு.
பேஸ்பால் விளையாடுவான், அவன் பேர் என்னடா மறந்துட்டேன், சரி விடு. அவங்க ஃபார்முக்கு போவான் தெரியுமா? ஃபார்முக்கு போறப்போ இது வந்து சட்டில் மூமெண்ட்டுங்கிறத விட ட்ராஜடியை காமெடியா காட்டி இதுதான் ரியாலிட்டின்னு சொல்ற ஒரு மூமெண்ட் இருக்கும். என்ன மூமெண்ட்னா, அவனுக்கு எல்லாம் சுத்தி காட்டிட்டு கடைசியில போய் பார்த்துட்டு இருந்தா ஃபார்ம் ஹவுஸ்ல வந்து ரெண்டு சின்ன பசங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இவன் போய் கேட்பான், இந்த மாதிரிதான் எப்பயுமே வேலை பார்ப்பியா? ஆமா எப்பயுமே இப்பதான் வேலை பார்ப்பேன். அது எப்படி நீ வேலை பார்க்கலாம், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, சைல்டு ரூல்ஸ்ன்னு சொல்லி ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பான். பின்னாடி அவன் வந்து மண்டையில
ரைட்டு.
எக்ஸிகியூஷன் வந்து காமெடியா இருக்கும். ஆனா ஆக்சுவல் ரியாலிட்டின்னு சொல்லி பாக்குறப்போ அது வந்து ரொம்ப கஷ்டத்துல இருந்து வந்த குடும்பம். அதுக்கப்புறம் தான் போய் அந்த பால் எல்லாம் முடிச்சுட்டு அந்த பிளாஷ்பேக் எல்லாம் சொல்லி எடுத்துட்டு போறப்போ, இப்ப நம்ம ஊர் படத்துல விவசாயி கான்செப்ட்னால எவனும் படத்துக்கு போறது இல்ல
சீரியஸா ஜப்பானு வரைக்கும் அழுத்துட்டு இருக்கிறானுங்க.
சரியா? அதை வந்து விட்டு அரைச்சு தேய்ச்சிட்டானுங்க. அந்த மொத்தத்தையும் ஒரு சின்ன காமிக் பேனல் மாதிரி ஒரு 10 செகண்ட்ஸ்ல முடிச்சுட்டு போயிருப்பான்.
ஏன்னா அதற்கு காரணம் உண்மையிலே ஹீரோவும் அரக்காவும் அந்த மாதிரி ஃபார்ம்ல வளர்ந்த பொண்ணு. அவங்க எழுதுனது அவங்களுக்கு தெரியாதா? அவங்களோட அவங்களுக்கு தெரிஞ்சிட போதே.
ஏய்
கூப்பிடுறடா, என்னைய விட்டுருக்கடா, இது வேற சென்சார் வேற பண்ணணும், நான் சும்மா இருக்கடா.
இது வந்து ஒரு சூப்பர் மூமெண்ட். அடுத்து
நமக்கு சில சீரீஸ் எல்லாம் ரொம்ப கான்ட்ரவர்சியலான சீரீஸ், கான்ட்ரவர்சியலான மூமெண்டா இத சொல்லி நாளை பின்ன நம்ம வந்து ஏதாவது ஆஸ்கார் ஈஸ்கார் லெவலுக்கு பெரிய ஆளாகி அப்ப வந்து இந்த வீடியோக்கு இதை எடுத்து போட்டு காமிச்சு நம்மள வந்து பிரச்சனை மாட்டிட கூடாதுல்ல. அதனால கொஞ்சம் அப்படி
ஓஹோ பரவாயில்ல, தப்பு இல்ல சொல்லு. சரி, அப்படின்னா ஒரு காமெடிக்கு வருவோம். பாக்கான் டெஸ்ட்.
நான் ஏற்கனவே அழுதுட்டு இருக்கிறேன்டா டேய்.
ஒரு பாயிண்ட்டுக்கு மேல நம்ம ஆடியன்ஸ் என்ன தெரியுமா பார்க்க போறாங்க, நம்ம சேனல்ல இருக்கிறவங்களுக்கு மொத்தமா ஒரு 5 ஆனிமோ 7 ஆனிமோ தான் தெரியும் போல அப்படின்னு முடிவு பண்ணிக்க போறாங்க பாரு. இதுக்காகவே ஒரு my anime list வாங்கி பப்ளிக்ல போட்டு விடணும்னு நினைக்கிறேன்.
ஆமா, முதல்ல நம்ம நோட் பேட்ல வச்சுட்டு இருக்கிறப்ப 100 சம்திங் போச்சு இல்ல?
அதத்தான் சொல்றேன், எவனாச்சும் நம்புவானா இப்படி நம்ம பேசிக்கிட்டு இருந்தா? சொல்லு.
இதெல்லாம் க்ளோஸ் டு ஹார்ட்ரா.
சரி.
நானே வந்து கேட்டாச்சு, யாரி பாக்கா டெஸ்ட் சீரியல் லேண்ட் வேற. I want more emotion.
Emotion கேக்குறான், நான் எமோஷனுக்குள்ள வரேன்.
அச்சோ, ஏஞ்சல் பீச் நிர்வாணம். சரி சொல்லு.
அதேதான்
அச்சோ சொல்லு சொல்லு
ஏஞ்சல் பீச்ல அந்த செத்து போனவன் வந்து கன்ஃபஸ் பண்ணலான்னு போவான். அப்ப இவங்களுக்கு ஒரு நிமிஷம் அப்படியே, இதை நான் எப்படிடா ஸ்பாயிலர் இல்லாம சொல்ல முடியும்?
சொல்லி விடு சொல்லி விடு. இங்க யார் நம்ம சொன்னது பேச்ச கேட்டு ஏஞ்சல் பீச் பார்க்க போறா?
ஏன்னா இவன் கன்ஃபஸ் பண்ணா அவ போயிருவா. இதுக்கு மேல நான் சொல்ல.
இல்ல, இது நல்ல டீசென்டான காம்ப்ரமைசிங் ஸ்பாட்டு.
எமோஷன் கேட்டது எமோஷன் வந்துருச்சா?
பார்த்த எனக்கு எமோஷன் வந்துருச்சு, கேக்குற இவங்களுக்கு வருமா இல்லையான்னு தெரியல. அப்போ அடுத்து க்ளோசிங் கண்டென்ட்டா ஏதாவது வச்சு முடிச்சுக்கலாமா? ஏன்னா என்கிட்ட விட்டா இன்னும் 10-15 ஓட்டுவேன் நானு.
இன்னும் வந்து ஆளுக்கு ஒண்ணுன்னு சொல்லிட்டு முடிச்சுக்கலாம்.
ஆளுக்கு ஒண்ணு இல்லைன்னா ஆளுக்கு 2ன்னு ஏதாவது ஒண்ணு முடிச்சுக்கலாமா? இப்படி
ஆளுக்கு ஒண்ணு சொல்லி முடிச்சுக்கலாம். ஒரு ஒரு சூப்பர் மூமெண்ட்டுக்குள்ள எனக்கு அந்த மொமெண்ட்டை விட இந்த மொமெண்ட் பிடிச்சது. அட்டாக் ஆன் டைட்டன்ல வால் மரியாவை ரீகேப்சர் பண்ண போவாங்க. எர்வின் வந்து அப்புறம் சார்ஜ் பண்ணி அது நடக்கிறதெல்லாம் தெரியும். அந்த சார்ஜ் எல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி கல்லூட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பான். இந்த பக்கம் ஏரன் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான். மீதி எல்லாம் ஹார்ஸை செக்யூர் பண்ண போயிட்டு இருப்பாங்க. லிவைக்கும் எர்வினுக்கும் நடுவில் ஒரு மொமெண்ட் வரும். சரியான மொமெண்ட் அது. இதுல இருந்து வெளில வரணும்னா நான் செத்தாதான் முடியும். அப்ப சாவு லிவை சொல்லுவோம். செம மொமெண்ட் அது.
க்ளோசிங் நல்லா வெயிட்டா நீ வச்சுட்ட, நான் எங்க போறது? அச்சோ சிவகாமி, வர்றேன்டா வர்றேன். எங்க அண்ணன் கியோட்டோ அனிமேஷன் இருக்காரு, நான் அவர்கிட்ட வரேன். லக்கி ஸ்டார் லக்கி ஸ்டார்னு சொல்லி ஒரு ஆனிமே இருக்குது. அந்த ஆனிமே மொத்தமும் சட்டிலான மொமெண்ட்ஸ் மட்டும்தான். லிட்ரலா ஒரு கிளாஸ் ரூம்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் சும்மா இன்னைக்கு நான் இன்னைக்கு வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன், இன்னைக்கு இந்த வீடியோ கேம் விளையாடினேன், நீ வீடியோ கேம் எல்லாம் விளையாடுறியா, என்னதான் இருக்கும் அந்த வீடியோ கேம்ல அப்படின்னு பேசுறதெல்லாம் தான் அந்த மொத்த சீரீஸும். 24 எபிசோடுக்கு சாலிடா இது மட்டும் தான் நடக்கும். இதுக்கு மேல சட்டிலான ஒரு சீரீஸே கிடையவே கிடையாது. இத்துடன் என்னோட செக்மெண்ட் முடிச்சிட்டேன்ப்பா.
நம்ம ஒரு பெரிய தப்பு இழைத்து விட்டோம்.
என்னது அது? அப்படி என்ன பெரிய தவறு இழைத்து விட்டோம்?
ஃபேட்.
தெரியும், நான் பேட்டு வச்சிருந்தேன், மாத்தி மாத்தி சொன்னதே சொல்லிட்டு இருக்கோன்றனால நான் அமைதியா விட்டுட்டேன். இருந்தாலும் வந்துட்டோம், முடிச்சு விடுவோம் வா.
நீ என்ன மொமெண்ட் வச்சிருந்த?
நான் வச்சிருந்தது வந்து மொமெண்ட்ன்றதை விட ஃப்ரேம். பட் என்னன்னா இது அவ்வளவு சட்டிலான ஃப்ரேம் இல்லையோன்னு என் மைண்ட்ல ஒரு ஃபீலிங் இருந்தது. அதனால நான் அதை ஸ்டார்டிங்ல அதை சொல்லலை. ஃபேட் ஜீரோல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சேபர் வந்து எக்ஸ்காலிபர் எடுப்பான். எக்ஸ்காலிபர் எடுக்கும் போது அந்த கோல்டன் ஸ்பார்க்கிள்ஸ்லாம் அவளை சுத்தி அப்படியே ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். அது வந்து ஒரு க்ளோஸ் அப் ஷாட்டும் கொஞ்சம் லாங் ஷாட்டும் வச்சு காட்டுவாங்க.
சிலுத்துட்டேன். அதாவது என்னன்னா, சில ஆனிமே மூமெண்ட்ஸ் எல்லாம் வந்து அப்படியே மைண்ட்ல பளிச்சுன்னு நிக்கும். அதை வந்து சாகிற வரைக்கும் அழிக்க முடியாதுன்ற மாதிரி மூமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி மூமெண்ட்ல எனக்கு அந்த ஃப்ரேம் வந்து வாழ்க்கையில நான் மறக்கவே மாட்டேன். அது சட்டிலான ஃப்ரேமா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த மொமெண்ட் சுத்தமா சட்டில் கிடையாது. It's a peak hype moment. But ஆனா அதுல அந்த அந்த எமோஷன் கன்வே ஆனது வந்து எனக்கு என்னமோ ரொம்ப பர்சனலா, சேபர்ன்ற கேரக்டர் கூட ஒரு செகண்ட் ஏதோ பக்கத்துலயே நின்னு பார்த்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. உனக்கு என்ன வச்சிருந்த?
அன்பார்ச்சுனேட்லி சேபர் தான். ஆனா இது கிடையாது. நான் என்ன வச்சிருந்தேன்னா, ஷீரோ அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் சமன் பண்ணுவான். அவனுக்கு அந்த மேஜிக்கும் இருக்காது. சேபர் கொஞ்சம் வீக்கா தான் இருப்பா. மானா சேபருக்கு வேணும்.
நாய் மிஸ்டர் ஃபேமிலி ஃப்ரெண்ட்லி சேனல்ன்றனால தான் நீ இவ்வளவு நேரம் ஆக்குடா ஆனாவை பத்தி பேசாம இருந்தோம். எங்க போயிட்டு இருக்க நீ? எனக்கு சந்தேகமா இருக்கே.
நோ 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 நோ, அங்கெல்லாம் நான் போல.
சரி, ஓகே
அது எல்லாத்துக்கும் முன்னாடி இது.
ஓகே ஓகே, பயந்துட்டேன்.
அப்ப இவன் வந்து எப்படி மானா எல்லாம் கிடைக்கும்னு சொல்றப்போ சேபர் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருப்பா. நீ மித்தவங்களை கொன்னு அவங்க மானாவே எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ இவன் ஒரு நிமிஷம் யோசிப்பான் ஷீரோ. ஆனா நான் இதை பண்ண மாட்டேன் அப்படிம்பா சேபர். அஃப்கோர்ஸ் நீ என்னை இதை பண்ண வைக்கணும்னா அதுக்கு எனக்கு அந்த சீல் கொடுத்தாதான் நான் அதை பண்ணுவேன், இல்லைன்னா இதை நான் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சேபர் சொல்லுவா. அதுக்கு ஷீரோ வந்து அந்த அளவுக்கு கொடுமையான ஆள்லாம் கிடையாது, நான் உன்னை எதுக்கும் கூட மாட்டேன், என்ன இருக்கோ நல்லா வா பாத்துக்கலாம். இது வந்து அவங்க யூஸ் பண்ண டேர்ம்ஸும் காட்டின ஃப்ரேமிங்கும் யூஸ் பண்ண சென்டென்சஸ் பார்த்துன்னு வச்சுக்கோ, பிளெயினா தான் பேசுவாங்க. ஆனா அதுலயே வந்து இதுதான் நான், இதுதான் நான் அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் ஆகும்.
சார் அந்த ஃபேட் வேற லெவல்ரா. ஆனா கடைசி வரைக்கும் இதுக்கு ஆடியன்ஸ் கிட்ட மதிப்பே கிடையாது. என்ன மட்டமான இவனுங்களுக்கு. UFO table blast graphics pass, சுத்தி சுத்தி ஃபைட் பாஸ், அது நல்லா தான்டா இருக்கு, இங்கேயும் கண்டென்ட் இருக்குடான்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறானுங்க. சரி போ.
ஆமா, நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் நானும் யோசிச்சேன், நம்ம இந்த சேனல்ல சுத்தி சுத்தி இந்த பத்து தான் பேசிட்டு இருக்கோம், இனிமே இந்த பத்தும் பேசக்கூடாது.
எஸ் பாஸ், அத முதல்ல பண்ணும் பாஸ்.
இது ஒரு நல்ல ஐடியா.
இதை நானும் ஆமோதிக்கிறேன்.
இல்ல
ஸோ அப்படி இப்படி வந்து நம்மளுடைய குத்து மதிப்பாக subtle but not so subtle moments அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்.
நமக்கு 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 ஃபைனல் ஒண்ணு இருக்குல்ல, அது ஆளுக்கு ஒண்ணுன்னு வந்துச்சு. சரி ஓகே, நமக்கு ஒண்ணு வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
வா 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 வா
Come on come on come on, இந்த வடிவேல் மீம் இருக்கும்ல, வா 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 போடுற மாதிரி போடுறேன், வாங்க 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 வாங்க.
கமான் பஞ்சகல்யாணி. நோ, கமான் பஞ்சகல்யாணி தான் போடணும்.
இல்ல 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 இல்ல, சரத்குமார் வடிவேல் தான்.
நான் ரெண்டுத்தையும் போட்டு விடுறேன், வாங்க.
இது அண்டர் ரேட்டட்னு சொல்ல மாட்டேன். Is very famous scene. மினாட்டோட்ட வந்து நருட்டோ வந்து கிளம்புறப்ப பேசுவான். மினாட்டோ கிளம்புறப்போ அது ஏன் எனக்கு வந்து அவ்வளோ இருக்குன்னா, இந்த எமோஷனல் ஆஸ்பெக்ட் ஒரு பார்ட் இருக்கிறதும் இருக்கட்டும், அந்த டைலாக்ஸ் வந்து அப்படியே வந்து குஷினா வந்து ஒரு அட்வைஸ் கொடுப்பா நருட்டோக்கு. டெத் ஆஃப் மினாட்டோ அண்ட் குஷினால குஷினா வந்து ஒரு அட்வைஸ் கொடுப்பா, இப்படி இப்படி எது இப்படி இப்படி பண்ணாத, இதெல்லாம் சாப்பிடு சாப்பிடாத. She would have given a few advices.
அவன் அழகா என்ன பண்ணிருப்பான், இது எல்லாத்துக்கும் பதில் சொல்ற மாதிரி திருப்பி கொண்டு வந்து இங்க நிப்பாட்டி ஆன்சர் பண்ணிருப்பான். நல்லா இன்டர் ரிலேட்டடா இங்க வந்து ஒரு செட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், இங்க செட் ஆஃப் அப்டேட்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அது வந்து கொஞ்சம் நல்லாவே பண்ணதா இருந்துச்சு.
கிஷிமோட்டோ அண்ணனுக்கு இதெல்லாம் சொல்லியா தரணும்?
இதை யார்கிட்ட சொல்லி தரணும்னு நான் சொல்றேன், இகேமோட்டோ கிட்ட சொல்லி தரணும்.
அவர்கிட்ட சொல்லி தரணுமா? அவரு ரொம்ப டைம் ஸ்கிப் எல்லாம் பண்ணிருக்காரு, நாங்களும் டைம் ஸ்கிப் பண்ணிருக்கோம், எப்படி கத்துக்கிட்டோம்ல?
நான் மொத்தமா ஸ்கிப் பண்ணிட்டேன்.
நானும் மொத்தமா ஸ்கிப் பண்ணிட்டேன். நேத்து போய் எட்டி பார்த்தேன் மாங்கா பிளஸ் ஆப்ல போய் என்னதான் இருக்குதுன்னு கடைசியா ரீசெண்டா வந்ததுன்னு பார்த்தா என்னென்னமோ பண்ணி வச்சிருக்கிறானுங்க. சார் என்ன நடக்குறீங்க எனக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சரி ஓகே.
நான் கடைசியா எட்டி பாக்குறப்போ டைனோசரோட தான் சண்டை போட்டு இருந்தாங்க.
பெஸ்ட்
டேய்
டைனோசரா. மோஸ்ட் ரீசெண்ட் அப்டேட் என்னன்னா, மொத்த லீஃப் வில்லேஜுக்கு எல்லாருக்குமே வந்து மெமரி லாஸ் ஆகிவிட்டது.
எதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
போருட்டோ
அதேதான் அதேதான் அதே மெமரி லாஸ் தான்.
புரியல எனக்கு. அது சரி அப்படிதான் நினைச்சேன். ஆனா நீங்க சொல்றத பார்த்தா நான் சந்தேகம் வச்சு டக்குன்னு எதை பத்தி பேசுறாங்க, நான் தான் தப்பா நினைச்சிட்டனோ?
டைனோசரா அப்படின்னா இல்ல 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 இல்ல, கரெக்ட் ட்ராக் தான். இப்ப நடக்கிறது என்னன்னா, இப்ப நான் என் சைடு கடைசியா பார்த்த அப்டேட் என்னன்னா, லீஃப் வில்லேஜ் அப்படி வேர்ல்டு வைடா எல்லாருக்கும் மெமரி லாஸ் ஆகி போச்சு. நருட்டோவோட பையன் போருட்டோ கிடையாது, வில்லன் தான் வந்து நருட்டோவோட பையன் அப்படின்னு எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த இதுல போருட்டோ மட்டும், போருட்டோவும் சாஸ்கேவும் வந்து லீஃப் வில்லேஜை எதிர்த்து அவங்க தனியா டெரரிஸ்ட் மாதிரி சுத்திக்கிட்டு திரியிறாங்க. ஏ இது ஏற்கனவே வந்த கதை தானே அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களும், இதெல்லாம் ஒரு கதையா அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களும் கலந்து வச்சு ஏதோ வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. செம்ம தமாசா இருந்துச்சு. நான் பார்த்துட்டு சரி ஓகே நல்ல வேளை நிறுத்திட்டோம் அப்படின்னு நினைச்சு விட்டுட்டேன்.
இல்ல இதுல அவன் இன்னும் ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ணியிருந்தான்னா டெம்ப்ளேட்டுக்கு 10 பொருத்தமும் சேர்த்து இருக்கும். பொருட்டோ கூட ஒருத்தன் ட்வின்னு, அவன் கெட்டவனா இருந்து அவன் ஆள்மாறாட்டம் பண்ணி இவன் நல்லவன் அவன் கெட்டவன் பண்ணியிருந்தான்னு வைய, பக்கா தமிழ் சினிமா.
வந்துருச்சு, பார்த்தாச்சு.
அதுதான் அந்த அளவுக்கு இன்னும் அண்ணன் போல.
ஜவானு.
ஐயோ இப்பெல்லாம் பாடினாலே காப்பி ரைட் போடுறாங்களாம்ப்பா.
ஆமா, நம்ம சேனல்ல அப்படியே ஆயிரக்கணக்கில் சப்ஸ்கிரைபர் இருந்து வாட்ச் அவர்ஸ் பார்த்து கோடி கோடியா சம்பாரிச்சு காப்பி ரைட்ல புடுங்கிடுவாங்க. நீங்க தான்டா காசு தரணும்
அது கரெக்ட் தான். காப்பி ரைட்ல சேனல் வச்சு எதுவும் காசு பார்க்கலனாலும் தம்பி காப்பி ரைட் ஸ்ட்ரைக்கு க்ளோஸ் பண்ணுன்னு சொல்லாம இருக்கணும்ல.
அப்படிலாம் சொன்னாங்கன்னா நான் வந்து ஆச்சிமன் சொல்றதான் கேட்பேன். உங்க கண்ணுக்கு நான் தெரியறேனா? That is an underrated moment.
இந்த டார்லிங் படத்துல வர மாதிரி 4 பேர் தெரியுறாங்களா, நாங்க 3 பேர் தான் வந்திருக்கோம்.
But யஹரியில அது ஒரு சூப்பர் அண்டர் ரேட்டட் மூமெண்ட். அவன் வந்து கேட்பான், என்கிட்ட தான் பேசுறியா, நான் உன் கண்ணுக்கு தெரியறேனா?
அதுக்கு மேல நல்ல செட்டில் மூமெண்ட் கிடையாதா க்ளோசிங்க்கு? இதோட இந்த பாட்காஸ்ட் இங்க முடிச்சிடலாமா?
கன்க்ளூஷன்.
இந்த கன்க்ளூஷனுக்குலாம் எந்த எஃபர்ட்டும் கிடையாது, ஏதோ கிளிப்பு அனுபவிங்க.
野生の王者セイバーライオン。セイバーライオンの朝は早い。